ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மீனா வந்து செந்தில பார்த்து சொல்கிறாங்க, என்னங்க உங்களோட ஒரு விஷயம் பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் திரும்பவும் ஏதாவது வந்து பொய் சொல்ல போறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏங்க இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க, நான் இப்போ எங்கே உங்களுக்கு பொய் சொல்லியிருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு கொஞ்சம் முன்னாடியெல்லாம் நீ பொய் சொல்லலையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து உடனுமே சொல்ல முடியாது, அதனால தான் மறைச்சோம், அதை வந்து நீங்கள் பொய்யண்டெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன தான் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது பொய் தான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ எதை பற்றி பேச வந்தேன் சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, ஒருத்தங்க என்னோட பேசினாங்க, அதை பற்றி பேசலான்னு தான் நான் வந்து உங்களோட பேசுகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் பேசினாங்க, என்ன பேரை சொல்லாமலே சொன்னால் என்ன அர்த்தம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வேறு யாரும் இல்லை, மயிலக்கா தான் வந்து பேசினாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து உட்கார்ந்துருந்தவங்க சீக்கிரமாகவே எழுந்திருக்கிறாங்க. என்ன மீனா, என்ன நினச்சிட்ருக்கிற, அண்ணா வந்து அவங்கள வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்களோட குடும்பத்தை எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க தெரியுமா, பொய் சொன்னதும் இல்லாமல் அவங்களும் சரி அவங்களோட அம்மாவும் சரி எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்லலாம் என்னெல்லாம் நடந்ததுன்றது நீ பார்த்தனே தானே. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டிலெல்லாம் வந்து எவ்வளவு பொய் சொன்னாங்க, இதுக்கப்புறமா அவங்களோட எதுக்கு நீ பேசினன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏங்க எதுக்கு கோவப்படுறீங்க, நான் ஒன்றும் அவங்கள தேடி போய் பேசலை, அவங்க என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து பேசினாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. என்ன ஆஃபீஸுக்கு வந்தாங்களா, அவ்வளோ தூரம் வந்துட்டாங்களா, இதே உடனே வந்து நீ வந்து அம்மாட்டையோ அப்பாட்டையோ சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்கு என்னட்ட வந்து சொல்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்போ வீடு இருக்கிற நிலைமைக்கு நான் இதெல்லாம் போய் அவங்ககிட்ட சொன்னால் என்ன ஆகுமென்று உங்களுக்கு தெரியும் தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அண்ணன்கிட்டையாவது சொல்லியிருக்கணும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்கள்ட்டையெல்லாம் நான் போய் சொல்லவே மாட்டேன், இன்றைக்கில் என்றைக்குமே சொல்ல மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக சொல்லணும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் போய் எப்படி எங்க சொல்ல முடியும், அவங்க வந்து தன்னுடைய கவலையில் வந்து என்னோட பேசுகிறாங்க, ஆனால் வீட்டில் எவ்வளோ பிரச்சனையில் நாங்கள் இருக்கிறோம்ன்றது அவங்களுக்கு புரியலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட பிரச்சனை தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஆனால் அதை விட பெரிய பிரச்சனையில் எங்களோட குடும்பம் மாட்டுப்பட்டிருக்குன்றதை அவங்க உணரவே இல்லைங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, திரும்பவும் போய் சொல்லி அந்த குடும்பத்தை வந்து ரெண்டாக்கணுமென்று நினைக்கிறாங்களாமா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, திரும்பவும் தான் வந்து சரவணன் மாமாவோட சேர்ந்து வாழலாமா, அதுக்கு வழி இருக்கா என்ற மாதிரி தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க போல இருக்குது, என் மூலமாக அது நடக்குமோன்னு பார்க்குறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது செந்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மீனா திரும்ப திரும்ப வந்து தவறு பண்ணிகிட்டே இருக்கிற, இந்த விஷயத்தில் நீ தலையிடவே வேண்டாம். ஏற்கனவே வந்து அவங்க மேலே பயங்கர கோபத்தில் அண்ணா இருக்கிறாங்க, திரும்பவுமே வந்து இதை பற்றியெல்லாம் நீ பேசினாலோ அல்லது அவங்களோட பழகிறது தெரிஞ்சாலோ பிரச்சனை பெருசாகும், பேசாமல் விட்டுடு, அவங்க வந்து பேசினாலுமே நீ பேச வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, இதை பற்றி நான் வந்து சரவணன் மாமாட்ட பேசலாமான்னு பார்க்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ பேசுகிறதுண்டா பேசு, இல்லைன்னு சொன்னால் பேசாமல் போ, ஆனால் நான் இதில் தலையிடையில் திரும்பவுமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் நானுமே சேர்ந்து தான் இது ஏதோ பண்ணினேன்ற மாதிரி தான் அண்ணா வந்து என் மேலே நினைப்பாங்க, கோவப்படுவாங்க. எனக்கு இந்த பிரச்சனையும் சொல்ல வேண்டாம், எனக்கு தலையை வெடிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஏங்க இப்படி சொல்கிறீங்க? எனக்கு பார்க்கும்போது பாவமாக தான் இருந்துச்சுது. ஆனால் அவங்க பண்ணதெல்லாம் பெரிய தப்பு தான், எனக்கு புரியுது. இப்படியெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் பண்ணினா யார் தான் அவங்களை ஏற்றுக்கொள்வாங்க? அதை அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கலை. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை மட்டும் ஒத்துக்கொள்கிறாங்க. தான் வந்து பொய் சொன்னது உண்மைதான். இந்த வீட்டில் வாழணுன்றதுக்காக நான் நிறைய பொய் சொல்லி அந்த வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். ஆனால் இனிமேல் எந்த பொய்யுமே சொல்ல மாட்டேன். தன்னை வந்து ஏற்றுக்கொள்ள சொல்லி அவங்க கேட்குறாங்க. சரவணன் மாமாட்ட இதை பற்றி பேசுங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யாரை வச்சு நான் பேசுகிறது? யார் சொன்னால் சரவணன் மாமா கேட்பாங்க? இதுக்கு வந்து மாமா தான் சரியான ஆள். அவங்க சொன்னால் சரவணன் மாமா கேட்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நிலையில் மாமா இதெல்லாம் கேட்பாங்களா? ஒட்டுமொத்த குடும்பத்தையே வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டிலேயும் இவ்வளோ வந்து அவமானப்படுத்திட்டு அவங்க விட்டுட்டாங்க. இதுக்கப்புறமா இதை பற்றியெல்லாம் பேசுகிறது எப்படி இருக்குமெண்டு எனக்கு தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் வந்து கதிர் வந்து செந்திலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா கதிர் திடீரென்று கால் பண்ணுற, என்ன விஷயம்ன்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை இல்லை நாங்கள் சென்னை வரையும் போக போகிறோம், ராஜிக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, அதுக்காக போக போகிறோம், நீயும் கூட வாரியா? இல்லைன்னு சொன்னால் நான் ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் கூட்டிகிட்டு போட்டான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைடா நான் வாரேன்டா வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை உனக்கு ரொம்ப வேலையாக இருக்கும், நீ பிஸியாக இருப்ப, எதுக்கு தேவையில்லாமல் நீ லீவெல்லாம் எடுத்துகிட்டு தேவையில்லை, வேறு ஒரு தேவைப்பட்டு வரும்போது லீவ் எடுத்துக்கொள்ளலாம், இப்போ வேணான்னு நினைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா நீயே கால் பண்ணி கேட்குற, அதுக்கப்புறமா நீயே வேணான்னு சொல்கிற, ஏண்டான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நீ வந்தால் நல்லா இருக்குமென்னு நினச்சேன், அதை தான் கேட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி நானே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனாவை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நானே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கதிர் சொல்கிறாங்க, இல்லை அது சரியாக இருக்குமோ தெரியலை, நான் ஃப்ரெண்ட்ஸை கேட்டு பார்க்குறேன், அவங்க வரையிலேன்னு சொன்னால் நீ வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரியடா அவங்க வரையிலேண்டா நான் வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வீட்டுக்கா, எதுக்கு, என்னாச்சுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை மீனா எல்லாருமே பார்க்கணுமாம், அதனால் வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அதுக்கு நான் தாராளமாக வரலாமே, நான் வீட்டில் தான் நிற்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து தான் நான் போவேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து செந்தில் வந்து மீனாக்கு சொல்கிறாங்க, என்னென்னலாம் சொல்ல வேண்டியிருக்கு, நீ போய் இந்த விஷயத்தை வந்து சரவணன் மாமாவோட பேசணும், அதுக்காக நான் பாரு சுற்றி வளைச்சி என்னாலெல்லாம் பேச வேண்டியிருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னங்க ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக நாங்கள் இதை கூட பண்ணாட்டி எப்படி என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து செந்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு மீனா, ஒரு குடும்பத்தை நாங்கள் பிரிக்கலை, ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுமென்றதுக்காக நல்ல விஷயங்கள் பண்ணலாம் தான், இல்லையன்ட்டு இல்லை. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப பொய் சொல்லிட்டு போயிருக்குது, அவங்கள விட அவங்களோட அம்மா அப்பா நிறைய பொய் சொல்கிறவங்களா இருக்கிறாங்க. இவங்க திரும்ப வீட்டுக்குள்ளே வந்தால் என்னென்னலாம் பண்ணுவாங்களோன்னு எங்களுக்கு இல்லை, அதை விட சரவணன் மாமாவுக்கு பயமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவங்க தான் சேர்ந்து வாழ போகிறவங்க. அச்சோ என்ன திரும்பவுமே இவங்க வந்துட்டாங்களே, என்ன ஆக போதோ தெரியாத பயம் அவங்களுக்குமே இருக்கும். என்னதான் இருந்தாலும் அவங்க இப்படி வந்து பேசினாங்கன்றதை நீ சொல்லு, ஒருவேளை இனிமேல் அவங்களோட பேச வேண்டாம்னு சரவணன் மாமா சொன்னால் நீ அதுக்கப்புறமா பேசாத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க இதை வந்து சரவணன் மாமாட்ட சொல்லலாமா அல்லது போனால் மாமாட்ட சொல்லலாமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கும் சரிதான்.
இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து அப்பாவுக்கு ஒரே கவலை, தனக்கு யாருமே உண்மையை சொல்கிறதில்ல, எல்லாருமே பொய் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து நாங்கள் மறைச்சா அவங்க என்ன நினைப்பாங்களோ தெரியாது, பேசாமல் போய் அவங்களுக்கே வந்து சொல்லிடலாம், ஆனால் கடையில் எல்லாம் போய் சொல்ல வேண்டாம், வீட்டிலே வச்சு சொல்லிடலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீயே அதை பண்ணு, நான் எல்லாம் சொல்ல வரமாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிங்க நானே சொல்கிறேன், அவங்க எப்போ வந்து கொஞ்சம் வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கிறாங்களோ அப்போ நான் சொல்லிடுறேன்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இதை சொல்கிறதுக்காகவே மீனா வந்து செந்திலையும் கூட்டிகிட்டு அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. செந்திலோட வீட்டுக்கு போனால் அங்கே வந்து கோமதியோட வந்து பாண்டியன் வந்து பேசுகிறதா இல்லை, அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாலும் அவங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதா இல்லை. இவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் கோமதி பதில் சொன்னால் இவங்க எதுக்கு எனக்கு பதில் சொல்கிறாங்க, இவங்களே நான் கேள்வி கேட்டேன், யார் கேட்டேனோ அவங்க எல்லாம் சொல்லணும், இவங்க எதுக்கு பதில் சொல்ல வராங்க, இவங்க யாருக்கு நேர்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் பதில் சொன்னால் காணுமே, எனக்கு எதுக்கு பதில் சொல்ல வராங்கன்ற மாதிரி தான் வந்து பாண்டியனோட பேச்சு இருக்குது. இப்படி பேசுகிறத பார்க்கும்போது கோமதி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணணும்னு நினைக்கல, எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினச்சேன், யாருமே வந்து வாழ்க்கையில் வந்து தோற்று போகக்கூடாதுன்னு நினச்சேன். என்னுடைய அண்ணாவோட பொண்ணு வந்து வாழ்க்கை இல்லாமல் நடுத்தெருவில் நின்றப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமென்று நினச்சினே ஒழிய உங்களை அவமானப்படுத்தணும், உங்களுக்கு இந்த பொய்யை சொல்லணுமென்று நினச்சி நான் இதெல்லாம் பண்ணலை. சந்தர்ப்பம் வரும்போது சொல்லலாமென்று நினச்சேன், ஆனால் அது எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனையாக மாறுமென்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி பரவாயில்லை, நீங்கள் எப்போ பேசணுமென்று நினைக்கிறீங்களோ அப்போவே பேசுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பாண்டியன் வந்து மனசுக்கு கவலைப்படுறாங்க. நீ யாருக்கும் நல்லது பண்ணணுன்ட்டு நினைச்சினே தான், ஆனால் இவ்வளவு காலம் அவங்க பிரச்சனை பண்ணி கொண்டு இருக்கும்போது உனக்கு ஹெல்ப் பண்ணது நான் தான், உன்னோட கூடவே இருந்தது நான் தான், ஆனால் எனக்கு வந்து இந்த பொய்யை வந்து சொல்லணுமென்று நீ ஏன் நினைச்சன்றதான் வந்து எனக்கு வந்து கவலையாக இருக்குன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த ஒரு பிரச்சனையோட வந்து இவங்க வந்து வீட்டுக்கு முன்னால் ரங்குறாங்க. யார் என்று சொன்னால் மீனாவும் அதே மாதிரி வந்து செந்திலும் வராங்க. என்ன திடீரென்று செந்திலும் மீனாவும் வராங்க என்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து கோமதி வந்து சிரிச்சுட்டே ஓடியாராங்க. மீனா வந்துட்டியா அம்மா, இங்கே பேசுகிறதுக்கே யாரும் இல்லாத மாதிரி தான் இந்த வீட்டில் இருக்குது, நீ வந்தாலாவது கொஞ்சம் பேசலாமான்னு நினைக்கிறேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க இப்படி சந்தோஷத்தோடு ஓடியாராங்களே என்னை கண்டுட்டு என்னோட வந்து பேசலாமான்னு நினச்சி, ஆனால் நான் எப்படி வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறது, இவங்க வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லத்தான் வாராங்க போல இருக்கண்டு இனி அத்தையும் மாமாவும் நினைக்க போகிறாங்களே. சரி பரவாயில்லை, வந்த உடனே சொல்ல வேண்டாம், கொஞ்ச நேரம் கழித்து வந்து சொல்லலாம். மயிலக்கா இப்படி கால் பண்ணாங்க, ஆஃபீஸுக்கு வந்தாங்க, இதை பற்றியெல்லாம் பேசினாங்க, என்ன பண்ணுறேன்னே தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்லுவோம். ஒருவேளை அவங்க கேட்கக்கூடிய நிலையில் இல்லையென்று சொன்னால் அதை சொல்லாமலே போயிடலாம் என்ற மாதிரி வந்து மீனா நினச்சிட்ருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து சரவணனும் வராங்க.
மீனா வந்து மாறி மாறி ஒவ்வொருத்தட்ட முகத்தையுமே பார்க்குறாங்க. யார் சிரித்த முகத்தோடு இருக்கிறாங்க, யார் வந்து இந்த கதையை கேட்கக்கூடியவங்க மாதிரி இருக்கிறாங்க, யாருக்கு சொல்லலாம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அவங்க வந்து சரவணனுக்கு அல்லது வந்து பாண்டியனுக்கு அல்லது வந்து கோமதிக்கு இந்த 3 பேரில் யாரோ ஒருத்தருக்கு தான் இந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறதுக்கு இருக்கிறாங்க. கோமதிக்கு வந்து இதை பற்றி சொன்னால் அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, கோவப்படுவாங்கன்ட்டு தெரியும். அதே மாதிரி சரவணனுமே கேட்க மாட்டாங்க. பாண்டியன் தான் வந்து கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்கக்கூடியவங்க. அவங்களுக்கு சொல்லலாமான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள சுற்றி எப்போவுமே ஆட்கள் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. எப்போ சொல்லலாமான்னு அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி மீனா பாண்டியனோட குடும்பத்திட்ட சொல்லுவாங்களா, இல்லை அது சொல்லாமலே மறைச்சிட்டே போவாங்களா? கடைசியில் இதுவே மீனாக்கு பிரச்சனையாக அமையுமா? என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.